வெறும் 5 நிமிஷம்தான், அளவுக்கு அதிகமான டைம் எடுக்காது. அதே நேரத்தில் ஒரு கப்பு மாவு இருந்தால் 50 அப்பளம் கூட செய்யலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த அப்பளத்தை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம அது செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். அதாவது நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி தான் எடுத்திருக்கேன், பச்சரிசி எடுக்கலை. இப்போ இது வந்து ஒரு 4-5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணியை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை வடித்து எடுத்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். நான் வந்து இது வாரத்துக்கு ஒரு தடவை செய்வேன் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிறேன். நீங்கள் நிறைய கூட செஞ்சு வச்சுக்கலாம், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொரகொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்ததை இப்போ ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். தண்ணியோட பக்குவம் எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன். அது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு, ஜீரகம் 1/4 டீஸ்பூன் அளவு, சில்லி ஃப்ளேக்ஸ் இது இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா 4-5 வரமிளகாவை பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலைகளை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஒவ்வொரு தடவை நம்ம ஊற்றும் போதும் அதை நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு ஊற்றணும். அப்போ தான் நமக்கு எல்லா இடத்துலையும் அந்த மசாலா பொருட்கள் சேரும். இப்போ இதை கலந்துட்டு நம்ம கரண்டியை வந்து பின்பக்கம் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கோடு போடும்போது இப்படி இருக்கணும் திக்னஸ். இப்படி இருந்தால் தான் நமக்கு இந்த அப்பளம் வந்து சரியான பக்குவத்துக்கு வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி உரமாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நல்லா தண்ணி அரைவாசி அளவு ஊற்றிக்கோங்க. இப்போ அந்த பானைக்கு மேலே போடுறதுக்காக ஒரு காட்டன் துணி எடுத்திருக்கேன். அதை வந்து கட்டுறதுக்காக அதே துணியில் சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நல்லா டைட்டாக நம்ம கட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி சமமான அளவாக இருக்கணும். அடுப்பில் வச்சு எரிக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால அனல் பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய துணி எரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீட்டாக இருக்கக்கூடிய எல்லா துணிகளையுமே இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து அடுப்பை நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. அது மூடுற மாதிரி ஒரு மூடி ஏதாவது எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மூடி வச்சுருந்தேன். நல்லா இந்த மாதிரி ஆவி பறந்து வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா சரியாக ஒரு ஸ்பூன் எடுத்து நான் சின்னதாக ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இது ஃபுல்லாக நல்லா பெருசாக கூட ஊற்றி எடுத்துக்கலாம். அப்படி ஊற்றி எடுக்கும்போது டெல்லி அப்பளம் இருக்குல்ல, அதே மாதிரி நமக்கு வரும். இப்போ பாருங்கள், ஒரு 20 செகண்டு தான் ஆச்சு. அதுக்குள்ளே சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. கத்தியை வச்சு ஓரங்களில் எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளாகவே வந்துடும். அது பிஞ்சுக்கிட்டெல்லாம் வரவே வராது. எல்லாராலையுமே செய்ய முடியும். அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும், இவ்வளவு சுலபமா அப்படின்னு நீங்களே யோசித்து பார்ப்பீங்க. இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் இது செய்கிறதுக்கு 5 நிமிஷமா அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேள்வி கேட்பீங்க.
ஊற வைக்கிற டைம்லாம் நமக்கு கணக்கே இல்லை. ஒரு நிமிஷத்தில் அரிசி எடுத்து ஊற வச்சிடலாம். இது ஊற்றுற டைமும் ரொம்பவே டைம் எடுக்காது. ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 5 நிமிஷம் தான் ஆகும் அப்படின்னு நினைப்பீங்க. நான் வந்து இப்போ இதை நைட் டைமில் செஞ்சிட்ருக்கேன். ஒரு 7 மணி அளவு இருக்கும். இதை வந்து செஞ்சு அப்படியே நான் வந்து ஃபேன் காற்றுக்கு கீழே நைட் ஃபுல்லாக வச்சுருவேன். இதுக்கு வெயில் தேவையே இல்லை. வீட்டிலையே வச்சிங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக இது காஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி வரும். நான் வந்து நைட் செஞ்சு வச்சுருந்தேன். காலையில் பார்க்கும்போது இந்தளவுக்கு காஞ்சிருந்துச்சு. வெயில் கொஞ்சம் நல்லாவே அடித்ததுனால ஒரு 1 மணி நேரத்துக்கு நான் வெயிலில் கொண்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தேன், ரொம்பவே நல்லா காஞ்சிருந்துச்சு. இதை வந்து அப்படியே நம்ம கீழே எடுத்துகிட்டு வந்துடலாம். வெயிலே தேவையில்லை, வீட்டுக்குள்ளேயே நம்ம செஞ்சிடலாம். இருந்தாலும் வெயில் அடித்ததுனால நான் ஒரு 1 மணி நேரம் வச்சுருந்தேன். இப்போ இதை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஆயில் வந்து கம்மியான அளவு தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ஹையில் வச்சு பொரிக்காமல் மீடியமான ஹீட்டில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இதே போல் நான் மிச்சம் இருக்கக்கூடியதை பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம பார்க்குறதுக்காக 2 மட்டும்தான் நான் பொரித்து காட்டியிருக்கேன். ஆயில் அதிகமாக குடிக்காது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம டெல்லி அப்பளம் கடைகளெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அதே சுவையில் இருக்கும். மொறுமொறுப்பு தன்மை ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவோட பார்க்கலாம். பாய்.